பரணி தீபத்துக்கு இன்றைக்கி சாமி ஷெல்ஃபை கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்ட்டு காலையிலே ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் தொடச்சி எல்லாம் எடுத்து வைக்கிறோம். பேப்பர்லாம் மாற்றி பாருங்கள் எப்படி கிடக்குதுன்னு. எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். நாங்கள் இப்போ தான் 1 வீக் தான் ஆகுது இந்த வீட்டுக்கு குடி வந்து. வெள்ளிக்கிழமை பூஜை போட்டோம். சரி, கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணலாம். சாமி ஷெல்ஃபு, சாமி ஃபோட்டோ எல்லாம் அப்படியே இருக்குது. எல்லாம் எதுவும் இன்னும் எடுத்து வைக்கலை. எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பேப்பர் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ், பேப்பர்லாம் போடுறோம் இல்லைங்களா, இதுக்கு பதில் வேறு என்ன போடலான்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். பேப்பருக்கு பதில் வேறு என்ன அடுக்கி போட்டு நம்ம சாமி ஷெல்ஃபு எந்த ஷெல்ஃபுக்குமே என்ன அடுக்கி போடலாம் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எல்லாம் சுத்தமாக தொடச்சி எல்லாம் எடுத்து ஒரு கவரில் போட்டு ஆற்றுல கொண்டு போய் விட்டுடலாம். மாலை பாருங்கள், மாலையெல்லாம் எடுத்து இதில் போட்டு வச்சுருக்கேன். சாமிக்கு போட்ட மாலை எல்லாம். ஆறு இருக்கிறவங்க ஆற்றுல போட்டுடலாம். தண்ணி போகிற இடத்துல மொத்தத்தில் கிணறோ இல்லை ஆறு வாய்க்கால் எதாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் போட்டுடணும்னு சொன்னாங்க. அதனால தான் சரின்ட்டு எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். சரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அடுக்கிட்டேன். இது எங்கள் வீட்டு சின்ன குபேரன் பொம்மை, சாமி படம் பாருங்கள். இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல். நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல ஒருத்தவங்க, ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க எங்களுக்கு திருச்செந்தூர் போயிட்டு வந்து எங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு என்றைக்கும் வேணும், என்றைக்கும் இருக்கும், எங்களுக்கு கிடைக்கும். வெளில இருக்க விநாயகர் இதுவும் அந்த அக்கா வாங்கி கொடுத்தது தான். ஒவ்வொரு தடவை கோயிலுக்கு போகிறப்ப ஏதோ ஒன்று எங்களுக்கு வாங்கிட்டு வருவாப்படி. வெளில இருக்க விநாயகர் இதை வீட்டில் வச்சா ரொம்ப நல்லதுன்னாங்க, வச்சுருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுக்கிட்டேன். சாயந்தரம் பூஜை பண்ணுறப்ப எல்லாம் பூ போட்டு எல்லா சாமிக்கும் பூ வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு விளக்கு தீபம் ஏற்றிட்டு அப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்னும் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது, ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு சாயந்தரம் நான் காட்டுறேன். நன்றி. ஏதாவது நிறை குறை இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சிருக்கும் தெரியாம இருக்கும், எனக்கு எல்லாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.